நமக்கு குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி குலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சுக்கரனோட தொடர்பு ஏற்பட்டிருக்குது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம் ஏன்னா நான்காம் இடமானது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அழியா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம் வீடு வாசல் வண்டி வாகன யோகத்தை குறைக்கக்கூடிய இடங்கள் அப்போ தன் தன் ராசிநாதன் நான்காம் இடத்தை போ நோக்கி போய் அதோட சுக்கரனோட தொடர்பு வருதுனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய சொத்து சோகத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்குது வெகு இந்த ஒரு விஷயத்துக்காக நான் காத்துட்ருக்கேன் சார் இந்த விஷயங்கள் எனக்கு நடக்குமா அப்படின்னு ஏங்கி வேங்கி தவிச்சிட்டு ஏங்கி தவிச்சிட்ருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டங்கள் அதனால் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செவ்வனே செய்து முடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டம் உருவாகுது வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருந்துகிட்ருக்குங்க அதே வேலையில பொறுத்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ராசியில வந்து சனி பகவான் உட்காந்துருக்கனால ஏழு சனியின் தாக்கங்கள் தொடங்கி இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லிங்க ஆனா ஏழு சனி இருக்கிறதுனால பெரிய அகலுக்கால் வைக்கக்கூடாது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா சிந்தித்து செயல்படுங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படுறது மட்டும் இல்லாமல் நாலு பேர் கேட்டு நீங்கள் செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருக்குறீங்க இப்போ நாலு பேர் கேட்காமல் நீங்கள் முடி எடுத்துனாக்கா அது சாதாரண தேவையில்லாத முடிவாக போய் மன அழுத்தத்தை கொடுக்கலாம் பொருளாதார விரயத்தை கொடுக்கலான் முக்கியமாக மீனராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புகள் வந்துட்டுருக்கு வாய்ப்புகள் வரும் வரும்போது சரியாக பயன்படுத்திங்க அதாவது ஒரு புதிய முயற்சி எடுக்கலாம் உங்கள் நிறுவனத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரலாம் அல்லது யாராக யாராவது கொடுத்து உதவலாம் இந்த நேரத்தில் அது கொடுத்து உதவுறாங்களே நீங்கள் ரொம்ப அகல காலம் வச்சுட்டிங்கன்னா அதை திரும்ப கொடுக்க முடியாமல் கஷ்டப்படலாம் அதனால அதை சிந்தித்து உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி பெற்றுக்கிறது நல்லா இருக்கும் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள தான் பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பெறாமைகள் இருக்கும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் எவ்வளவு அடித்தாலும் நீங்க வாங்கிட்டு வெளியே வர்றது நல்லா இருக்கும் இல்லை நான் செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நீங்க எதிர்த்து பேசிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் ரொம்பவே உங்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகிடும் அதனால சிந்தித்து நீங்க செயல்படுறதா அறிவின் திறமைகளாக இருக்கும் அப்படின்றத அனைத்திறமை சொல்ல விரும்புகிறேன் அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த சனிபவனோட அமைப்பு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் சோ சோதனையை உள்ளாக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் அப்போ ராசிக்கு அவங்களோட ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறனால இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதனால் சகோதர உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கேன் இளைய சகோதரத்தில் ரொம்ப நெருங்கி பழக வச்சுக்க வேண்டாம் பண கொடுத்து கொள்ள வேண்டாம்ன்றது விதிங்க அடுத்தது பார்த்திங்கனாக்கா முயற்சி செய்ய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம்னால முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு நபர்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த காரியத்தை செய்யணும் செய்து முடிச்சுட்டு வந்து சொன்னா அது பாதிப்புகளை தரும் முன்பாக ஒரு ஆலோசனை கேட்டு செய்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அடுத்தது ஏழாம் இடத்தை வெகு நாட்களாக திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த நேரத்தில் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் ஏற்படலாம் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் அடுத்த பத்தாம் இடத்தை ஜென்மத்திலிருந்து பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால தொழில் அமையும் தொழிலில் எந்த விதம் குறைகள் கிடையாது கிடையாது ஆனால் தொழில் பிரச்சனைகள் போட்டி பொறாமைகள் ஏற்படலாம் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்துலேருந்து அவன் பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ சனியும் குருவும் ஒரு இடத்துல பார்க்கறனால நிரந்தரமான வேலைவாய்ப்பு உண்டு பண பற்றாக்குறைக்கான விதிகள் உருவாகும் நல்ல உழைப்பையும் சம்பாதிப்பீங்க ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த செலவு பண்ணுறதுக்கு பணம் கிடைக்காது இது ஒரே ஒரு விஷயம்தான் தான் இருக்கும் ஆனால் எப்போ இருந்தாலும் அந்த பணம் கிடைச்சிடும் அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் அடுத்தது பணி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் மடத்தை இன்றைக்கு குரு பகவான் பார்க்கறாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரலும் பார்க்க இருக்கிறார் அப்போ ஜி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரும் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒருவேளை மீனராசி என்பர்கள்லாம் ஊரை விட்டு வெளியில் வெளிமாநில வெளிநாடு போய் வசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா யோசிக்காம இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து வெளிநாடு போங்க கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றிருக்கீங்க அந்த வெளிநாடு போயிட்டிங்கன்னாவே பிரச்சனைகளில் வந்து மீண்டு வரத்தூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அடுத்து எட்டாம் இடத்தை இந்த குருபகவான் பார்க்குறதுனால நீண்ட ஆயிலுடைய ஒரு ஜாதகங்களாக நீங்கள் இருந்துட்டிருங்க ஒருவேளை இந்த நேரத்தில் மீனராசி என்பர்களும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு சார் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கீங்க மருத்துவத்தில் நோக்கி நான் வந்துட்டுருக்கோம் ஏழரை சன்னின்னு சொல்கிறாங்க ஏதாவது பெரிய பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க எங்களுக்கு எதாவது ஆயில் சம்மந்தப்பட்ட பெரு பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏங்கி தவிக்க வேண்டாம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கலாம் குரு பார்க்கக்கூடிய எங்கள் வளர்ச்சி அடையும் அப்போ எட்டாம் இடம் ஆயில் ஸ்தானம் அப்படின்னால அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் கவலையே பட வேண்டாம் உங்களுக்கு நீண்ட ஆயில் உண்டு இந்த ஏழரை சன்னியெல்லாம் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது மனக்குறைகள் ஏற்படலாம் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம் அதில் மட்டும் கவனமாக இருக்கும் இருக்கணும் உங்களுக்கு மற்ற விதத்தில் எதுவும் தோஷங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்போ எட்டாம் படத்தை குருபாக்கனால பார்க்கனால திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு ஒரே எது இப்போ ஏதோ வேலை செய்து வச்சுருப்பீங்க என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆளுநர் காத்துட்ருப்பாங்கன்ட்டு விதிங்க ஆனால் அதே வேலையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னாக்கா கடன்கள் வந்தே தீரும் இந்த கடன்களுக்காக இந்த நேரத்தில் ரொம்ப அகலக்கால் வச்சு கடன்கள் வாங்கிடாங்க உங்களோட தகுதியை இருந்து கடன் வாங்கிங்க வீடு கட்டுவதற்காக அதாவது நிலம் வாங்குவதற்கு வீடு கட்டுவதுக்கு மட்டும் கடன் வாங்குங்க இது செய்தீங்கன்னா கடன் வந்து மீனராசிக்கு வந்தே தீரும் அதை யாரும் மாற்றி அமைக்க முடியும் முடியாது ஆனால் வீடு கட்டுறதும் நிலம் வாங்கி போடுறதும் அழியா சொத்துக்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு திரும்ப கிடைக்கும் ஒருவேளை தொழிலுக்காக நீங்கள் அதிகமாக கடன் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கடனால் பெரிய பெரிய லெவலில் அது போட்ட கடன் திரும்ப பெற முடியாத கஷ்டப்படுற கூடிய அமைப்புகள் உருவாயிடும் அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது அறிவின் திறமைகளாக இருக்கும் அதே அதேபோல் ஆறாம் இடத்துல சூரிய பகவான் உட்காந்துருக்கிறது இப்போதைக்கு தந்தையின் கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்டு இருக்கு உங்களோட அப்பா இருக்காங்க அப்படின்னாக்கா உங்கள் அப்பாவின் உறுதுணையோடு நீங்கள் செயல்படுங்க ஏதாவது ஒரு சில விஷயமா இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டு செய்யுங்க அப்பாவுக்கு ஆதாயங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அல்லது அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அல்லது நீங்க கேட்ட இருந்து பணம் கிடைக்கக்கூடிய அளவுகளுக்கு தன் தந்தையின் மூலியமா தான் உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால மீனராசி அன்பர்கள் இந்த நேர காலகட்டத்தில் யாரையாவது ஒன்றி வாழ்ந்தீங்கன்னா சிறப்பாக இருக்க முடியும் த கொஞ்சம் விலகி நிற்கிறீங்க அப்படின்னாக்கா தனிமரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் பிரச்சனைக்குரிய நபர்கள் யாரும் வந்தால் உங்களை விட்டு விலகி வந்துடுங்க நீங்கள் பிரச்சனையை நோக்கி போகாமல் இருக்கிறது விசேஷம் அதை நான் செய்யாத குற்றத்துக்கு ச சொல்கிறாங்களேன்ற மாதிரி நீங்கள் போயிட்டிங்கன்னா அதனால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு ஏற்படலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மணி உறவுகளும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இன்றைய தேதி மட்டும் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரலும் கணவன் மனை உறவுகளை விட்டு கொடுத்து போங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு பழகிக்கிங்க புரியாமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் பிரிவுகள் சந்திச்சிடலாம் யா உங்கள் ஊர் ஊரில் பல சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துட்டாவே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவங்களால் சால்வ் பண்ண முடியும் ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தனித்து நின்றீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் வழிவகுக்கலாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் சொல்ல விரும்புகிறேன் அப்போ அதுக்கு மட்டும் வழிவிடாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சேருங்க சார் ஒருவேளை கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் என்ன சார் செய்யலாம்னாக்கா அர்த்தன் ஆதிசரரை வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கும் ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தன் ஆதிசரர் போயிட்டு வழிபாடு செய்வீங்க பயன்பாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் இது விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் போல் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அரசு வேலைகளை விட்டு விலகி வந்துடலாமா எனக்கு உயர்ந்த அதிகாரிகள் பெரிய பனிச்சமைய கொடுக்குறாங்களேன்ற மாதிரி நினைக்கலாம் கண்டிப்பாக கஷ்டமாக நஷ்டமாக நீங்கள் அந்த வேலைகள் அப்படியே கொண்டுட்டு போயிடுங்க இல்லையே அவங்க விட்டுட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் வெளிநாடு வாய்ப்புகள் பெறக்கூடிய நபர்களுக்கு மட்டும் வெளிநாடு வாய்ப்புகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வாய்ப்பு கிடைச்சால் அதை பயன்படுத்தி பாருங்கள் மற்ற இடத்துல தோஷங்கள் கிடையாது நான் சொல்லக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் பேர் இல்லாத நபர்கள் குழந்தை வீடு முனைவா இல்லாத நபர்கள் வீடுமுனை வாசல் வாங்கக்கூடிய கட்டக்கூடியவங்களும் உருவாகும் தொழில் அமைப்புகளில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாவு அந்த மாற்றங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ளுங்க முக்கியமாக வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருந்தா ஏற்படுத்தி கொள்வது நல்லா இருக்கும் சொந்த பந்தத்து உறவுகளை ரொம்ப நெருங்கி பழக வேண்டாம் அளவாக வச்சுக்கோங்க சகோதர உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கு நல்லா இருக்கும் தந்தையின் கை ஓங்கி இருக்கனால தந்தையோட கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனீங்கன்னா அவங்களுடைய ஆறுதல்களாலையும் உங்களோட வளர்ச்சியான நீங்க மெருகேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் மற்ற விதத்தில் இந்த வித்தியும் தோஷங்கள் பாதிப்பு முடியாது இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் ஏதோ ஒரு சிபனை குடும்பத்தில் செய்ய போறீங்க இந்த குடும்பத்தில் செய்யக்கூடிய சுபநிகழ்வுகளுக்கு தடைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதர்ஷ காலகட்டத்தில் நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பாலும் ஒரு மூலம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதையாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தடை இல்லாமல் நடக்கிறத பணிகளோடு பார்க்க முடியுங்க மற்ற வித்தான் தோஷங்கள் பாதிப்புடையா சீரும் சிறப்பாக இருப்பீங்க நல்ல இருப்பீங்க நன்றி வணக்கம்